இஸ்ரேல் செய்வது காட்டுமிராண்டித்தனமான நடவடிக்கை. மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலை ஆதரிப்பது வெட்கக்கேடானது. காங்கிரஸ் மூத்த தலைவர் பிரியங்கா காந்தி அதிரடி. இஸ்ரேலின் இனப்படுகொலை நடவடிக்கைகளை வலிமையை கொண்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என காங்கிரஸ் மூத்த தலைவர் பிரியங்கா காந்தி ஆவேசமாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு அவர் கடும் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார். இதுகுறித்து பிரியங்கா காந்தி கூறியதாவது: உலகில் உள்ள ஒவ்வொரு நாடும் இஸ்ரேல் அரசின் நடவடிக்கையை கண்டிக்க வேண்டும். அவர்களது நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இந்த உலகம் போதிக்கும் நாகரிகம், நன்னெறிகளுக்கு எதிரானவை அவை. இஸ்ரேலை எதிர்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தனி நபருக்கும் உள்ளது. ஏன் நல்ல இஸ்ரேலிய குடிமக்களும் அதன் அரசை எதிர்க்க வேண்டும். காசாவில் ஒவ்வொரு நாளும் அப்பாவி குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள், தந்தைகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், மூத்த குடிமக்கள் என ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டு வருகின்றனர். இதற்கு மேலும் இது பற்றி பேசிக்கொண்டே இருப்பதில் பலன் இல்லை. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பேசிய நெதன்யாகு, இந்த போர் காட்டுமிராண்டித்தனத்திற்கும் நாகரிகத்துக்குமான போர் என்றார். உண்மையில் நெதன்யாகு செய்வது தான் காட்டுமிராண்டித்தனம். இந்த காட்டுமிராண்டித்தனத்திற்கு மேற்கத்திய நாடுகள் தொடர் ஆதரவை தந்து வருகின்றன. இந்த காட்சிகளை பார்ப்பதற்கு வெட்கமாக உள்ளது. காசா போர் தொடங்கி பத்து மாதங்கள் ஆகும் நிலையில் இந்தியாவின் ஆளும் கட்சியோ எதிர்க்கட்சியோ இதை பற்றி பெரிய அளவில் வாய் திறக்கவே இல்லை. ஆளும் பாஜக இஸ்ரேலுக்கு மறைமுக ஆதரவை வழங்கி வந்தது. அதே நேரம் உலக அரங்கில் இந்தியாவின் பாரம்பரிய பாலஸ்தீன ஆதரவு நீடிக்கும் என கூறி வந்தது. தற்போது முதன்முறையாக இந்தியாவின் எதிர்க்கட்சி மூத்த தலைவர் இஸ்ரேலை கடுமையாக விமர்சித்திருப்பது சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் வரவேற்பை பெற்றுள்ளது.